நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி தலைவர் சல்மான். காடுவெட்டி காடுவெட்டி வேலு.
இங்கு வந்திருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஐயா, நம்ம நம்மகிட்ட இருக்க சொத்தை புறம் அடுத்தவன களவாங்க விட்டுட்டு போயிட்டே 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 போயிட்டேன்னு கத்துதுல ஒரு புண்ணியமும் கிடையாது. இந்த தமிழ்நாட்டை அடிச்சு சொல்லுது ஐயா, இந்த தமிழ்நாட்டை மாதிரி நீர் வளமும் மண் வளமும் கனிம வளமும் காற்று வளமும் இல்லாத நாடு, காற்று வளமும் உள்ள நாடு வேற எந்த நாடும் கிடையாது. உலக நாட்டுல எடுத்து எந்த நாட்டை எடுத்துக்கிட்டாலும் இந்த தமிழ்நாட்டை விட மற்ற நாட்டை விட இந்த தமிழ்நாட்டில தான் அதிகமான வளங்கள் இருக்கு. ஆனா நம்ம மக்களுக்கு மட்டும்தான் மனநலம் தான் சரியில்லை. நீர் வளம், நிலவளம் எல்லா வளமும் இருக்கு, நம்ம மக்களோட மனநலம் சரியில்லை. சும்மா வந்தவனுக்கும் போனவனுக்கும் ஓட்ட போட்டு எவனோ ஒரு நல்ல மானமுள்ள தமிழரா இருந்தா இப்படி போமா, ஒரு மானமுள்ள தமிழரா ஆண்டா இப்படி போமா போமான்னு புலம்புதோம். ஆனா ஏன் ஏன் மானமுள்ள தமிழருக்கு யாரும் வாக்குவே செலுத்த மாட்டேங்க? சும்மா இந்த திராவிட கட்சிக்காரங்க ஒரு பத்து பேரை கூட்டு வந்துட்டு ஏதாவது ஒரு கூட்டத்தை போட்டு என்னத்தையும் அள்ளிட்டு போனா நீங்க விட்டுருவீங்க. நான் தெரியாம தான் கேட்கேன் ஐயா, வெள்ளையும் சொல்லையும் வந்துட்டா வெள்ளையும் சொல்லையுமா வேட்டி சட்டை உடுத்திட்டு வந்துட்டு அவங்களாம் அரசியல்வாதி ஐயா? நான் சொல்றேன், அவங்க யாரும் அரசியல்வாதி அல்ல. இந்த அரசியலின் வியாதிகள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த திராவிட ஆரிய அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் அல்ல, நம்ம நாட்டுக்கு பிடிச்ச அரசியலின் வியாதிகள். அந்த அரசியல் வியாதிக்கு ஒரே ஒரு அருமருந்து அப்பா Senthamizh Seeman மட்டும்தான். நீ அவர் கையை வாங்கி பிடிச்சா மட்டும்தான் இந்த நாட்டை நீ காப்பாற்ற முடியும். இல்லடா நீ வந்தவனுக்கு போனவனுக்கு கொடுத்துட்டு நீ மண்டியில மண்டியில அடிச்சு கத்துல ஒரு புண்ணியம் கிடையாது. நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. அவன் மண் வளம் காக்க அது வளம் காக்குன்னு பூரா களவாண்டுட்டு இருக்கான். ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க கேளு, இப்ப இருக்க முதலமைச்சருக்கு இந்த பனைமரத்துல பனைமரத்துல இருந்து இறக்குற பதநீர்ல இனிக்கும்ங்கிறது கூட தெரியல. பதநீர்ல சக்கரை போட்டுருக்கான்னு கேட்கறான். நாளைக்கு அவன் வந்து கடல் தண்ணியில உப்பு போட்டுருக்கான்னு கேட்பான். நீ அவனுக்கு வாக்கு செலுத்தி நடு தெரியல ரோட்ல பிச்சை எடுக்க போறியா? இல்ல நான் கேட்கேன், இல்ல ரோட்ல பிச்சை எடுக்க தமிழ்நாட்டுக்காரமா பிறந்து வளர்ந்தமா? ஐயா நம்பர் ஒன் முதலமைச்சர், நம்பர் ஒன் முதலமைச்சர் எல்லாத்தையும் ஓட்டுவீங்களே, நான் கேட்கேன் எந்த விஷயத்திலேயே நம்பர் ஒன்னா இருக்கீங்க? ஏன் உங்க திமுக கட்சிக்காரையும் கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல, ஒரு விஷயத்துல அக்கா சொல்றாங்க பாருங்க, அக்கா சொல்றாங்க டாஸ்மாக்ல சத்தியமா சாராய விற்கையில மட்டும்தான் நம்பர் ஒன். நாற்பத்தாறாயிரம் கோடிக்கு வித்துருக்கான் பாத்துக்கோங்க, நாற்பத்தாறாயிரம் கோடி. அதாவது போன வருஷம் போன வருஷத்தோட இப்ப ஐநூறு கடை குறைச்சிட்டாங்க. குறைச்சு விடுவோம் ஆறாயிரம் கோடி கூட தான் செஞ்சிருக்கு, குறையல. என்ன அளவுமே தமிழ் மக்களே ஒன்னே ஒண்ணு செஞ்சுக்கோங்க. ஐயா முத்துராமலிங்க தேவர் ஒண்ணு சொல்வார், இங்கு நடக்கும் தவறுகள் எல்லாம் தவறானவர்களால் நடக்கவில்லை, அதை வேடிக்கை பார்க்கும் நல்லவர்களால் மட்டும்தான். இங்க இருக்க நல்லவர்கள் தான் காரணம் தவறு நடக்கிறதுக்கு. இந்த நல்லவன் எங்க அப்பா Senthamizh Seeman பின்னாடி வா, எல்லாம் அவன் மலையை தொட்டுட்டாம யாவனு காலி. நாளைக்கு ஆட்சி விட்டு வெளியே போறோம். நூறு வாலிபமே நான் கேட்க எங்க அப்பாட்ட, நாளைக்கு அவன் மலையை தொட்டுட்டாம்னா எங்க அப்பா Senthamizh Seeman ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மண்ணை தொட்டுட்டாம்னா எங்க அப்பாட்ட இந்த வேலு போய் கேட்பேன். காடு வெட்டி வேலு போய் முன்னாடி எங்க அப்பா முன்னாடி போராட்டம் நடத்துவேன். நடத்தினா யாமனு கேளு. இன்னொரு சொல்லிக்கிறேன், அப்பா Senthamizh Seeman வந்து கொண்டே இருக்கிறார். ஒரே விஷயம், அவர் வரைக்கும் எனக்கு காலத்தை கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கனால மீண்டும் உங்ககிட்ட ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். எனது அருமை மக்களே, ஒவ்வொரு ஏரி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லயும் பத்து பத்து இளைஞ நீங்க முன்ன நின்னு வாங்க. நம்மளை கேள்வி கேட்க இந்த எங்க எவனுமே கிடையாது. இந்த இருநூறு ரூபா முன்னூறு ரூபா கூட்டம் உன் பத்து பேர் கண்டு பயப்படுவான். இல்ல ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் இவன் என்னடா வாங்க மாட்டேங்கான். அப்ப அவன் உண்மைக்கு நிக்கா, அவன்கிட்ட பேசாத, இல்ல அவனை கண்டு பயந்து போ. இதே காடு வெட்டி ஊர்ல நடந்த விஷயத்தை சொல்றேன். எத்தனையோ துணைத் தலைவர்கள், எத்தனையோ வார்டு மெம்பர்கள் பேசுறாங்க, ரோடு வரல. நாம் தமிழ் பிள்ளைகள் பத்து பேர் போனோம். இருபத்தி நாலு வயசு, இருபத்தோரு வயசு, பத்தொன்பது வயசு பையன் வந்து நின்னான். ரோடு போடுறியா இல்ல ஊருக்கு உன்னை வர விட மாட்டோம்னு. ரோடு போடுறது வேலை நடந்துட்டு இருக்கு. பஞ்சாயத்துல இன்னும் வரல. ரோட முடிச்சிட்டு தான் வரும்னு உள்ள வரணும்னு சொல்லிட்டு வெளியே காத்து நிற்கிறார். நாம் தமிழர் பிள்ளை நினைச்சா ஒரு பஞ்சாயத்து தலைவர் மிரட்டவும் முடியும், வேலை செய்ய வைக்கவும் முடியும். இன்னொரு கடைசியா ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிக்கேன் ஐயா. காவல்துறைகள் வந்து சில நேரங்கள் எங்களை ஆதரிக்கவும் செய்றீங்க, சில நேரங்கள் ரொம்ப புண்படுத்தவும் செய்றீங்க. உண்மையை சொல்றேன் ஐயா, இந்த தமிழ் மண்ணுல ஒரு அரசாங்க துறை எந்த துறையா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையா இருந்தாலும் சரி, ஆசிரியர் துறையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் எங்க அப்பா Senthamizh Seeman தான் குரல் கொடுக்கணும். ஆட்சியில இருக்க எவனும் குரல் கொடுக்க மாட்டான், மத்தியில இருக்க கொடுக்க மாட்டான், மாநிலத்திற்கு கொடுக்க மாட்டான். அப்பா Senthamizh Seeman ஒரு நாள் தான் குரல் கொடுப்பாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆட்சி காலம் மாறாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சும்மா வந்தவன் போனவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நாங்களும் உங்க தாய் தமிழ் உறவு தான், உங்க சித்தப்பமாவும் பெரியப்பமா வந்து அடுத்தவங்க கிடையாது. இங்க இருக்க காவல்துறைக்கு நான் சொல்லிக்கிறேன், நாங்களும் உங்க சித்தப்ப மக்கள் பெரியப்ப மக்கள் உங்க சொக்காரம் தான், அடுத்தவங்க கிடையாது. நீங்க இந்த வந்தவன் போனவன் ஆட்சியை அவன் அதிகாரத்துக்கு படி பணிஞ்சு நீங்க எங்களை இன்னைக்கு ஓவரா புண்படுத்தாதீங்க. நாளைக்கு நாம் தமிழர் ஆட்சி வரும், அன்னைக்கு நாங்க உங்களை புண்படுத்த மாட்டோம். ஆனா நீங்க இன்னைக்கு செய்யற தவறுன்னு அன்னைக்கு கண்டிப்பா உணர்த்துவோம். கடைசியா ஒரே ஒரு விஷயம் நான் பதிவு செஞ்சுட்டு போறேன். இந்த மலையை களவாங்கவன், இந்த மண்ணை களவாங்கவன நாங்க விட்டுருவோம் மட்டும் நினைக்காங்க. இன்னும் அடுத்து இன்னும் பத்து ஆண்டுகளாவது அப்பா Senthamizh Seeman ஆட்சிக்கு வருவார். அன்னைக்கு இந்த மலையை களவாண்ட அப்பா முன்னாடி கொண்டு விடுவேன். அன்னைக்கு அவனுக்கு தண்டனை கேட்பேன். என்ன தண்டனை? அப்பா இவன் ஒரு ஒரு மலையில பாதி மலை வெட்டி எடுத்திருக்கான், இவன் கையில இவன் பாதி கையை வெட்டி எடுக்க கேட்பேன். பாதி கையை வெட்டி எடுத்தாதான் பயம் வரும். கேட்கின்ற எளிய மகன் காடு வெட்டி வேலு, தண்டனை நிறைவேற்ற பெருமகன் அப்பா Senthamizh Seeman. இது கண்டிப்பா நடக்கும். ஏழு வருஷம் எழுதி வச்சுக்கோங்க. நாம் தமிழர், நாமே தமிழர். இந்த மண்ணில் நாம மட்டும்தான் தமிழர், வேற எவனும் தமிழர் கிடையாது. வாழ்க வளமுடன்.